ஆன்மாவுக்கு ஆக்கம் தேடி சொல்லுகின்ற மக்கள் முத வழிபாடு செய்யணும். வழிபாடு செய்தால்தான் அவனுக்கு தெளிவடையும். வழிபாடும் காலை மாலை கட்டாயமாக செய்ய வேண்டும். காலை மாலை கட்டாயமாக செய்கிறவனுக்கு நிச்சயம் ஆசி கிடைக்கும், வேறு வழியே இல்லை. ஆகவே நண்பர்கள் என்ன செய்யணும், இந்த பதிவு நாடாவை அவர் ஒரு இடத்துல கொண்டு போய் மக்களுக்கு போட்டு காட்டணும், அவரவருக்கு தெளிவடையணும்னு நினைக்கிறோம். ஆகவே இந்த சங்கம் தெளிந்த ஒரு உண்மையான உண்மை ரகசியத்தை அறிந்த சங்கம், உண்மை பொருள் அறிந்த சங்கம். உண்மை பொருள் அறியாமல் பேச முடியாது. இப்படி நாங்கள் வந்து இப்போ பொருளை நாங்கள்லாம் பொருள் இப்போ இவ்வளோ பொருள் வந்திருக்குல்லவா, நாங்கள் எங்கள் பேரில் வச்சுக்கல, நாட்டு மக்களை வீசி எறிஞ்சிருக்கிறோம். ஆக பொருள் மீது பற்றற்ற தன்மை வந்திருக்குது, உயிரை பற்றி அறிகின்ற தன்மை, உடலை பற்றி அறிகின்ற தன்மை, மாசற்ற கொள்கை, தெளிந்த அறிவு எல்லாம் ஆசான் கொடுத்துருக்கான். ஏன் ஆசான் எனக்கு கொடுத்துருக்கிறான்னு சொன்னால் உலக மக்களுக்கு இந்த கருத்து போய் சேரணும் என்பதுக்காக கடவுள் கொடுத்துருக்குறான். ஆகவே எங்கள் கடமையை செம்மையாக செஞ்சுட்டு வர்றோம். வருங்காலம் நமக்கு நல்ல எதிர்காலம் இருப்பதனாலும் உலக மக்கள் தெளிவடைய வேண்டும் என்பதற்காக பாடுபட வேண்டும் சொல்லி நாம் எல்லாவற்றுக்கும் நமக்கெல்லாம் அருள் செய்யக்கூடிய ஆசான் அகத்தீசனை ஓம் அகத்தீசாய நம, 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 ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய
இப்போ நாலு ஏழு தொண்ணூற்றி ஏழு இடம் ஓங்காரக்குடில் நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க. இப்போ இந்த பேசின கருத்துக்கள் மிக உயர்ந்த கருத்துக்களை பேசியிருக்கோம். அது எங்களுக்கு தான் தெரியும். அவ்வளோ விஷயத்தை அள்ளி கொட்டியிருக்கிறோம். நல்ல மனசோட நான் சொல்லலை, ஆசான் சொல்லியிருக்கிறான். பயபக்தியோடு கேட்டு முன்னேற வேணும்னு சொல்லி இந்த இந்த தேதியில் அன்பர்களை, அந்த இது வெளி வெளிநாட்டு அன்பர்களும் உள்நாட்டு அன்பர்களும் எங்கெல்லாம் ஆன்மீகவாதி இருக்கிறார்களோ இதை பயபக்தியோடு கேட்டால் அவருக்கு ஆசி பெறுவார் என்பது சத்தியமாக சொல்லி.